உனக்கான விதியை மாற்றி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த வாராகி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் தலையெழுத்து மாறாதா என்றுதானே என்னிடம் வந்திருக்கின்றாய். நான் கேட்டது கிடைக்காதா என்றுதானே என்னிடம் தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கும்போது கவலையை விடு, கண்ணீரை துட. உன்னை நேசிக்க நான் இருக்கின்றேன், உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கின்றேன். நீ அழைத்தால் அழைத்த நொடி பொழுதை நான் உன்னோடு உன் கண்முன்னே காட்சி தருவேன் என்று தெரியாதா? உன் முகத்திற்கு அழகான அந்த புன்னகையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு பரிசாக தருவதற்கு வந்திருக்கும் போது விதி என்ன வீழ்த்த நினைத்து கொண்டு இருக்கின்றதே என்று கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். ஜெயிக்கும் வரை உன் கூடவே இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். என் தங்கமே, நீ நேசிக்கும் ஒருவரின் மூலம் உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. இங்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எனக்கான வாழ்க்கையை தருவதற்கு என் தாய் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. ஏற்றத்தை தருவதற்கு என் அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் நல்லது யாவும் அவளை தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். எதை முடிவு என்று நீ நினைக்கின்றாய்? என் பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டத்தை தர வந்து இருக்கும்போது நடக்க இருக்கும் நல்லதை நான் உனக்கு நம்பிக்கையான தருணத்தில் தான் தர வந்திருக்கின்றேன். நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத்தான் போகிறது. எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்பதை மட்டுமே நீ நினைவில் வை. இந்த அம்மையானவள் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மகிழ்ச்சியானதும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. யார் என்ன சொன்னாலும் சரி, உன் வெற்றிக்கான தருணத்தை நான் இங்கு தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது நீ உன் கண்முன்னே உன்னை பற்றி சிரித்தவர்களை நினைத்து நினைத்து தானே வருத்தப்படுகிறாய். அதுவல்ல வாழ்க்கை. என் பிள்ளையே, இதோ உனக்காக ஒருவர் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கேட்டது எதுவாயினும் சரி, அதை கொடுப்பதற்கு உன் நேசிப்பவரே உனக்காக உதவி செய்ய வந்திருக்கிறார் என்று சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இதோ உன் வெற்றிக்கான தருணத்தை நான் தர வந்திருக்கும் போது நீ எதை பற்றி தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்?
உனக்கான ஒவ்வொரு தருணத்திலும் உன் கூடவே உன் வாழ்க்கையை நான் இங்கு தர வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடையாதே. எந்த நிலையிலும் என் பிள்ளைகளை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. இதோ உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது யார் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்வதை எல்லாம் பற்றி நீ யோசிக்காதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை நினைத்து கொள்ளட்டும். ஆனால் நீ நேசிக்கும் ஒருவரை உன்னை சுற்றி வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் மாற்றப்போகும் தருணத்தை நானே தர வந்து இருக்கும்போது நீ எதை பற்றி தங்க பிள்ளையே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடக்க இருக்கும் செயல்கள் அத்தனையும் உனக்கு நல்லதையே தான் நான் தர வந்து இருக்கின்றேன். நீ நேசிப்பவரே உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ இதை பற்றி எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் மனதின் காயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று தான் சொல்கிறேன். உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ அலைந்த திரிந்து கேட்ட ஒன்றை தருவதற்கு நீ நேசிப்பவரின் மூலம் உனக்கான ஒன்றை தருவதற்கு வந்திருக்கும் போது ஏன் நீ பாவமே செய்யாமல் குத்தம் குறையே செய்யாமல் அங்கு செய்யாத தவறுக்கு தண்டனை கிடைக்குமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை உன் தாய் வராகி நான் கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்காதே என்று தான் சொல்கிறேன். உன் மனதின் வலிகளை நான் இங்கு புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் இனி என் பிள்ளைகளை காக்க வைக்க கூடாது என்பதைத்தானே உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் பூட்டை துயரம் என்னும் கட்டளையால் இறுகி கிடந்த நிலையில் பூட்டை பிரிக்க முடியாமல் வாழ்வில் நீ திணறிக் கொண்டிருப்பதை நான் அறிந்து கொண்டு இருந்துதானே இனியும் உன்னை நான் அப்படி வைத்து கொள்ளக்கூடாது என்பதை உன் மனதை ஒருநிலைப்படுத்தி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். முயன்று முயன்று வாழ்க்கையின் கதவை தள்ளுவதே வெற்றிக்கான முயற்சியாகும். நீ வணங்கும் இந்த தாய் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது முயற்சி செய்து கொண்டே இரு. உன் முயற்சியோடு நானும் உன் நேசித்தவரும் இருந்து உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையின் தருணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்வில் நடக்க இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டால் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி உன்னோடு தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருகின்ற செயல்கள் அத்தனையும் உனக்கு ஒவ்வொரு கட்டத்தையும் எடுத்துரைப்பதற்காக வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டு இருக்காதே.
என் தங்கமே, உன்னுடைய நிலை இதுதான் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் நீ எதற்காக இங்கு மனமருத்தி கொண்டே இருக்கின்றாய்? காலங்கள் கடந்தே விட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொள்ளாதே. எனக்கான காலத்தையும் நேரத்தையும் உருவாக்குபவளை என் தாயாக இருந்து கொண்டு இருக்கும்போது ஏன் தங்கமே மனதில் இருக்கின்ற வலியை மட்டும் நினைத்து கொண்டு நீ மனதோடு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இதோ உனக்கான வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது அந்த நல்ல நிலையை மட்டுமே நீ கையில் எடுத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, அதை உடனே நம்பிக்கொண்டு நான் அவர்களுக்காக முடிவை மாற்றிக்கொள்கிறேன், இவர்களுக்காக என் முடிவை மாற்றிக்கொள்கிறேன் என்றெல்லாம் உன் முடிவை மாற்றிக்கொண்டு நீ இருக்காதே. உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நேசிப்பவரை உனக்கான வாழ்க்கையின் பயணத்தில் இங்கு பங்கு கொள்ளத்தான் போகிறார். அவரின் மூலம் உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் நல்லதையும் நடக்க இருக்கும் வெற்றியையும் நான் உனதாக்க வந்து இருக்கும்போது நீ யாரும் இல்லை என்று யோசிக்கவே வேண்டிய அவசியம் இல்லை. கடந்து வருகின்ற பாதையில் கவலைப்படும் தருணத்திற்கு நீ இடம் கொடுத்து விட்டால் கவலைகள் மட்டும்தான் உன் மனதோடு நிரந்தரமாகி கொண்டிருக்கும். அதை தாண்டி நான் ஜெயிக்கப் போகிறேன், என்னை ஜெயிக்க வைப்பதற்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்கமே, உனக்கு நடக்க இருக்கும் நல்லதே உனக்காகவே உருவாக்க வந்து இருக்கும் போது உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் உனக்காக தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். எது நடக்குமோ அது நல்லதாக மட்டும்தான் நடக்கப் போகிறது. இனி நடக்க இருக்கும் தருணங்கள் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறது. இங்கு தெய்வம் நல்லவர்களை சோதித்து கொண்டே இருக்கின்றதே என்று தானே உன் வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். அப்படி பெரிதாக நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்கவில்லையே, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் தான் காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் உனக்கான வழிவகை செய்வதற்குத்தான் உன் தாய் வராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் உன் தலைவிதியை மாற்றப்போகும் ஒவ்வொரு விஷயத்தை செய்வதற்கும் சொல்வதற்கும் நான் வந்திருக்கும் போது நடப்பதை நம்பிக்கையோடு கேள். நடக்க இருக்கும் எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே தருவதற்காக வந்திருக்கின்றேன்.
ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் பிரிவையும் நான் சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். இதுதான் என் வாழ்க்கையோ என்று எண்ணி விடாதே. அதற்கு சரியான பதிலடியை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது, நடக்க இருக்கும் நல்லதையும் நம்பிக்கையும் நான் தர உனக்காக வந்திருக்கும் போது, நீ மனதார வேண்டிக் கொண்டதை என் தங்கமே கேட்டதை கேட்டபடி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இனி நடக்கப் போகும் அத்தனைக்கும் நானே பொறுப்பேற்று கொள்ளும் போது இன்றோடு உன் முடிவு என் கையில் தான் இருக்கின்றது. அப்படி என்ன முடிவை தரப்போகிறாள் இந்த தாய் என்று நினைக்காதே. உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனைக்குத்தான் முடிவை கட்டி உன் வெற்றியான தருணத்தை நீ நேசிக்கும் ஒருவரின் மூலம் தருவதற்காக இந்த தாயை வந்திருக்கின்றேன். உன் மகிழ்வான தருணத்தை பெற்றுக்கொள். நீ நினைத்தது பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.